கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் அமைந்துள்ள கால காலேஸ்வரர் திருக்கோவிலை இன்றைய ஆலய மகிமை நிகழ்ச்சியின் மூலம் தரிசிக்க இருக்கிறோம். பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஸ்ரீ கருணாகரவள்ளி சமேத ஸ்ரீ கால காலேஸ்வரர் திருக்கோயிலில் யமதேவர் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்தார் என கூறப்படுகிறது. இத்தலத்திற்கு கௌசிகாபுரி என்று மற்றொரு பெயரும் உண்டு. விஸ்வாமித்திர முனிவர் இங்கு தவம் செய்ததால் அவரின் கௌசிகா என்ற பெயரே மருவி இத்தலத்திற்கு கௌசிகாபுரி என பெயர் பெற்றது என கூறப்படுகிறது. இத்திருக்கோவில் கொங்கு நாட்டின் திருக்கடையூர் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான புராணக் கதைகளும் உண்டு. திருக்கடையூரில் மார்க்கண்டேயர் உயிரை பறிக்க யமதேவர் முயன்றபோது சிவபெருமானின் சாபத்திற்கு உள்ளாகி தனது அழிக்கும் சக்தியை இழக்கிறார். பின் சாபத்திலிருந்து விமோச்சனம் அடையவும் தனது அழிக்கும் சக்தியை திரும்பப் பெறவும் விஸ்வாமித்திரர் தவம் செய்து கொண்டிருந்த கௌசிகாபுரிக்கு யமதேவர் வந்ததாகவும் அங்கு மணலையும் நுரையையும் வைத்து லிங்கத்தை உருவாக்கி வழிபாடு செய்து விமோச்சனம் அடைந்து தனது அழிக்கும் ஆற்றலை மீண்டும் பெற்றார் என்பதும் புராண வரலாறு. அப்போது தோன்றிய சிவபெருமானிடம் யமதேவர் திருக்கடையூரில் தரிசிப்போருக்கு தரும் பலனை இத்தலத்தில் தரிசிப்போருக்கும் தர வேண்டும் என்று வேண்டினார். எனவே இத்திருத்தலம் திருக்கடையூருக்கு இணையான திருத்தலமாக வழிபடப்படுகின்றது. இக்கோவிலில் வழிபட்டால் ஆயுள் பலமாகும் என்பதால் அறுபதாம் திருமணம் செய்து கொள்ளும் திருத்தலமாக விளங்குகிறது. யமதேவரின் மற்றொரு பெயர் காலன். இங்கு அருளிய சிவன் காலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இத்தலத்தில் அமைந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியின் சிலை நாட்டிலேயே பெரியதாக கருதப்படுகிறது. இத்திருக்கோயிலில் மூலவர் சிலைக்கு இடப்புறம் கருணாகரவள்ளி அம்மன் சன்னதியும், பூதேவி ஸ்ரீதேவியுடன் பெருமாள் சன்னதியும், வள்ளி தெய்வானையுடன் கால சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளது சிறப்பு. இக்கோவிலில் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நாயன்மார்களின் திருவுருவங்களும் அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது.